வணக்கம் நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமல காந்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா குரு பேர் பத்தி பார்க்க போறோம் குரு பேச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றத வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம் அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம்னு சொல்லுவாங்க சோ அதனால வந்து அப்படியேப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா ராசிகளுக்குமே நல்லதுதான் பண்ணும் சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் ஆனா குரு பயிற்சி பாத்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு தான் நிக் பண்ணோம் அதாவது குரு பகவான் பாத்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு ஆனா அவளுடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம் அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி நாட்டிக்கிழமை அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு வந்து குரு பயிற்சி அடைகிறார் அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறவங்களுக்குலாம் வந்து பதினொன்னாந்தேதி உயிர்பயிற்சி அடையிறதா தான் பாக்குறாங்க அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி குரு பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதாவது பதினாலாம் தேதினும் போது புதன்கிழமை நைட்டு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பயிற்சி அடிக்கிறார் இது வந்து திருக்கணிதப்படி பார்த்திங்கன்னா குரு பயிற்சி வந்து பதினாலாம் தேதி வாக்கியப்படி குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி ஸோ அதனால் எந்த ஒரு நாள் எடுத்து நீங்கள் வச்சு பண்ணாலும் குரு பயிற்சி நல்லது தான் நடக்கும் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை சொல்லி போட்டுட்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் தனுசு ராசி தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எது எடுத்தாலும் வந்து அதை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பான இருக்கக்கூடிய ராசி அதுவும் இல்லாமல் அவங்களுடைய ராசி அதிபதியே குரு பகவான் தான் நேர்மையாக இருக்கக்கூடியவங்களும் தான் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது நேர்மையா போகணும் அதுல எந்த ஒரு தப்போ தப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயங்களும் செய்வாங்க அப்படியேப்பட்ட ராசிக்காரங்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா போன வருஷம்லாம் நிறைய பிரச்சனை மேல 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 பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டே இருந்துட்டாங்க இந்த குரு பேச்சில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதத்திலயும் இருந்து விடுதலைன்னு கூட சொல்லலாம் ஏன்னா குரு பார்வை பார்க்குது குரு பார்க்கிற இடத்துக்கு அவ்வளவு பலம் குரு ஒரு பார்வைப்பட்டாவே போதும் நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தவிடுபடி ஆகணும்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படியேப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறாரு தனுசு ராசியை ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த எல்லா பிரச்சனையும் தீரும் அதாவது பிஸ்னஸ் பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை தொழில் பிரச்சனை கடன் பிரச்சனை எந்த விதமான குழந்தையின்மை கல்யாணம் ஆகலை இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் நீங்க எவ்வளோ சந்திச்சிருந்தீங்களோ எல்லா பிரச்சனையுமே ஒருவருக்கு முடிவு காலம் வருது அதே மாதிரி பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பீக்கில் போயிட்டு இருக்கேன் இப்போ ரொம்ப டல்லாயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சு நான் என்னுடைய அதாவது தொழிற்சாலையே விட்டுடலாமா அப்படின்ற அளவுக்கு இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு விற்காதீங்க அதுல உங்களுக்கு லாபம் அடைய போறீங்க அதனால விற்காம அதை வச்சுக்கிட்டு அதுல முன்னேறதுக்கான வழியை பாருங்க அதே மாதிரி எந்த ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சரி இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம் இதை பயன்படுத்திட்டு நீங்க மேல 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 முன்னேறி போலாம் குருனாவே பொண்ணுதான் சோ பொன் பொருள் சேர்க்கறதுக்கான ஒரு நேர காலம் சொல்லிட்டு சொல்லுவாங்களே அந்த நேரம் உங்களுக்கு வந்திருக்கு அதாவது பொன் பொண்ணெல்லாம் வாங்கி வைப்பீங்க ஏன்னா குரு பகவான்னாவே கோல்டு தான் சோ கோல்டு வாங்கறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமா அமையும் சோ கோல்டு வாங்கி நீங்க வச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாம வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப அருமையா இருக்கு தாராளமா நீங்க என்ன வண்டி ஆசைப்படுறீங்களோ அந்த வண்டியை வாங்கலாம் அதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்கி தரும் நான் என்கிட்ட எங்க மேடம் பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான நோக்கி போறதுக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப அமோகமா அமைஞ்சிருக்கு அதாவது இவ்வளவு நாட்கெல்லாம் வந்து எது படிச்சாலும் மறந்துடுது எனக்கு ஞாபகத்துல இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு அமோகமா இருக்கு மாணவர்கள் அவங்க படிப்புல நாட்டம் அதிகரிக்கும் படிப்புல முன்னேற்றம் தெரியும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் அதே மாதிரி லவ்வர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்கள் இருக்கிறவங்களுக்கு அதாவது எனக்கு லவ்வே கை கூடலை பொண்ணே கிடைக்கல பையனே கிடைக்கல ஆனால் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் உங்களை தேடி உங்களுடைய பார்ட்னர் வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அதே மாதிரி நாளா இந்த குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு முடிவு கோரும் ஏன்னா ஏழாம் பார்வையா குரு பகவான் பாக்குறாரு ஏழுன்றது கலத்திரஸ்தானம் சோ கலத்திரஸ்தானம் போது மனைவி இல்லை புருஷன் இந்த மாதிரி மாத்தி மாத்தி சண்டை சச்சரவு வரவங்கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குரு பேச்சில இருந்து ஒத்துமா அதுதிகரிக்கும் ஒத்துரு ஒத்து குறிஞ்சி நடந்துக்கிறதுக்கான ஒரு காலகட்டம்னு கூட சொல்லலாம் தனுசு ராசிக்கான குரு பயிற்சி பரிகாரம் குரு பகவானுடைய தானியம் மூக்கல்ல அதாவது வெள்ள மூக்கல்ல மூக்கல்ல வாங்கி நைட்டு நீங்க தூங்குற இடத்துல ஊற வச்சிருங்க காலையில வெள்ள மூக்கல்ல எடுத்துட்டு போயிட்டு கடல்லையோ இல்ல குளத்திலயோ அதாவது மீன் சாப்பிடக்கூடிய இடமா இருக்கணும் அந்த இடத்துல நீங்க அந்த வெள்ள மூக்கல்ல போடும்போது மீன் வந்து சாப்பிடும் போது உங்களுக்கு இவ்வளவு நாட்களா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் நிம்மதி கிடைக்கும் சந்தோஷம் நிலைச்சி இருக்கும் இப்ப நம்ம பார்க்க போற ராசி பாத்தீங்கன்னா மகர ராசி மகர ராசிக்கான குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்ட்டு இந்த சோழி போட்டு நம்ம பாக்க போறோம் மகர ராசி மகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரு விஷயம்தான் ஓடிட்டு இருக்கும் அவங்களுக்கு தாட்டுல தவிர அடுத்த விஷயத்துக்கு அவங்க போக மாட்டாங்க அதே மாதிரி ஒரு வேலை எடுத்து அதை முடிச்சே ஆகணும் அதை வந்து அவ்வளோ ஸ்பீடா முடிக்கக்கூடிய ஆளுங்களும் பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க மகர ராசின்றதே வந்து உலக ராசி அப்படியேப்பட்ட ராசி வந்து எல்லாத்துக்குமே வந்து அதாவது சமூக சேவை செய்கிறவங்க கூட பாத்தீங்கன்னா நிறைய மகர தான் இருப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உலகத்து மேலே ஒரு பற்றும் பாசம்ன்றது அதிகமா இருக்கும் அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் முன்னேற்றம் அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிகம் அதே மாதிரி இந்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அவ்வளோ படாத பாடு அதாவது எதுக்குதான் இந்த நம்ம ஜென்மோன்ற அளவுக்கு யோசிக்கிற கூடிய அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்க இந்த வருஷம் இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு மகர ராசிக்கு ஆறுல குரு பகவான் பயிற்சி அடைகிறதுனால இது வரைக்கும் இருந்த எதிரி நோய் கடன் எல்லாமே தீரும் அதாவது ரொம்ப நாளா ஒரு நோய் வந்து அவங்கள அவதிப்பட்டுட்டே இருக்கு நான் வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சரியாவில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல அதுக்கான தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு குரு பயிற்சி அடைஞ்சிருக்காரு அதனால அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு சக்ஸஸ் அது ரொம்ப அந்த வம்பு வழக்கு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும் ரொம்ப நாளா ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து வரவே இல்லை ரெண்டு மென் பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை வீடு தேடி உங்களுக்கு அந்த பணம் வர்றதுக்கான சூழ்நிலை அமையும் நிறைய பிரச்சனைகள் நான் வந்து வீடு கட்டி பாதிலே நிக்குது ஏன்னால் அதுக்கு அடுத்து அடுத்து அந்த கட்டுறதுக்கான சூழ்நிலையே உருவாகல அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடை கட்டி முடிச்சிடுவீங்க கிரக பிரவேசமே பண்ணிடுவீங்க இந்த வருஷத்துக்குள்ள அதே மாதிரி குழந்தையே இல்லை அப்படின்னு ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன் ஆனா எனக்கு குழந்தையே நிக்கல அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கல்யாணமே ஆகல திருமணம் தடையா இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த குறுப்பெயிற்சியில கண்டிப்பா திருமணம் கை கூடி வரும் அதே மாதிரி ஒரு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க பிசினஸ்ல வந்து லாபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க எதிரி அதிகமாயிட்டாங்க பார்ட்னர்ஷிப்ல என் கூட இருந்த பார்ட்னரே வந்து எனக்கு எதிரி ஆயிட்டான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அவங்களே அவங்க தவற உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திரும்பவும் வந்து ஒரு சுமூகமான ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கான யோகம் வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்க போகுது மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது உடம்பு சரியில்லை படிக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உடம்பு ஏதாவது ப்ராப்ளம் வருது அந்த அதாவது நாளைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜுரம் வந்துடுது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நடந்துகிட்டே இருக்குது அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பயிற்சியில் ரொம்ப விசேஷமாக இருக்குது அவங்க நினைச்ச விஷயங்கள் அவங்களுக்கு கை கூடி வருது அவங்க படிக்கணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் வந்து நல்லா படித்து முன்னேற்றத்தை காண்பாங்க மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும் அதாவது மறதி ஞாபக மரதி இருக்கிற பசங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கிற காலகட்டத்தில் மறதி இல்லாமல் நல்ல ஒரு மார்க் வாங்குறதுக்கான சூழ்நிலையை இந்த குரு பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் காதலர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுருப்பீங்க அதாவது அதாவது உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் காதலுக்கு வந்து எதிரியாக மாறி இருப்பாங்க இல்லை வந்து உங்களுடைய பேரண்ட் வந்து எதிரியாக மாறி இருப்பாங்க இல்லை இல்லை வந்து எனக்கு வேண்டாம் நம்ம பிரேக்அப் பண்ணிக்கலான்ற லெவலுக்கு போயிருப்பீங்க போன வருஷத்துல எல்லாம் ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி பாத்தீங்கன்னா அவ்வளவும் அமகமா இருக்கு அதனால கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி லவர்ஸ் பிரச்சனையா இருந்தாலும் சரி ஏன்னா பணம்ல இருந்ததுனால அதாவது நிறைய பிரச்சனைகள் சந்திப்பீங்க சோ இந்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதனால கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலயும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் மகர ராசிக்கான பரிகாரம் மகர ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பகவானுடைய தானியம் வந்து எள்ளு ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா நைட்டு தூங்கும்போது எள்ளு வந்து நைட்டு ஊற வச்சிருங்க தண்ணியில எள்ளும் வந்து வெள்ள மூக்கல்ல ஏன்னா குரு பகவானுடைய தானியம் வெள்ள மூக்கல்ல ரெண்டுமே ஊற வச்சுட்டு காலையில எழுந்து அந்த ஊற வச்ச அந்த எள்ளையும் அந்த மூக்கல்லையும் எடுத்துகிட்டு போயிட்டு கடல்லையோ இல்ல குளத்துலையோ போட்டுருங்க தலையை சுத்தி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெட் நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் பாத்தீங்களா உங்களை விட்டு விலகும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு பலன்கள் வந்து உங்களை தேடி வரும் இனி வந்து உங்க குடும்பம் வந்து சுபூட்சமா இருக்கும் இந்த ஒரு விஷயம் பரிகாரத்தை நீங்க செஞ்சுருங்க குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பயிற்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்ணுறாங்க அது தவறு அதாவது நவகிரகங்களில் இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும் அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது இல்லை சில விஷயங்கள் பண்ணுறது இந்த மூக்கல்ல கோத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த நவகிரகங்களில் இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும் அப்படி போடும்போது தான் அது பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி இல்லையா நைட்டு வந்து இந்த ஊற வச்சிருங்க நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில் அதாவது க கடல்லையோ இல்லை குளத்துலயோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன்தான் அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றத வச்சுதான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும் அதாவது தசாபுத்தில என்னென்ன பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும் தான் இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் நன்றி வணக்கம்